நடத்தப்பட வேண்டும் கழகத்துடைய விதி. அந்த விதிப்படி தேர்தல் முறையாக அறிவிக்கப்பட்டது. மனு தாக்கலுக்கும் தேதி அறிவிக்கப்பட்டது. அந்த மனு தாக்கலுக்கு நானும் ஒருங்கிணைப்பாளர் பதவிக்கு நானும் இணை ஒருங்கிணைப்பாளர் பதவிக்கு திரு பழனிசாமி அவர்களும் மனு செய்தோம். வாபசு பெற்றும் யாரும் போட்டியிடுவதற்கு முன்வரவில்லை என்று சொன்னால் முன்வரவில்லை. ஏகமனதாக ஒருங்கிணைப்பாளர்கள் என்னையும் இணை ஒருங்கிணைப்பாளர் பழனிசாமி அவர்களையும் கழகத்தில் இருக்கின்ற ஒன்றரை கோடி தொண்டர்களும் தேர்ந்தெடுத்தார்கள். இதுதான் வரலாறு. மாண்புமிகு அம்மாவுடைய மரணத்துக்கு பின்னால் நன்றாக சென்று கொண்டிருந்தது. இந்த தேர்தல் முடிந்து இரண்டு மாதம் கூட ஆகவில்லை. எங்களுடைய பதவிக்காலம் இருபத்தி ஒன்றில் நடந்த தேர்தலில் இருபத்தி ஆறா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் இருக்கிறது. அப்பொழுதுதான் பழனிசாமி பிரச்சனையை கிளப்புகிறார், ஒற்றை தலைமை வர வேண்டும் என்று. எல்லோரும் சொன்னார்கள், ஏன் இப்பதானே தேர்தல் நடந்தது, ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் புதிதாக உருவாக்கப்பட்டது, கழகத்துடைய நிரந்தர பொதுச் செயலாளராக மாண்புமிகு அம்மா அவர்களை நாம் கொண்டு வந்து நிலைநிறுத்தியிருக்கின்றோம் பொதுக்குழு மூலமாக. அதற்குள் என்ன வந்தது? இல்லை இல்லை, ஒற்றை தலைமை வேண்டும் என்று மாவட்ட கழக செயலாளர்கள் கூட்டத்தை கூட்டி அவருடைய அறுவடைகள் எல்லாம் பேச வைத்து அங்கே ஒரு பெரிய பிரச்சனையை கிளப்பினார். இது நடந்து முடிந்ததற்கு பின்னர்தான் கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக அவருக்கு அவரை மகுடம் சூட்டிக் கொண்டு கழகத்திற்கு தொண்டர்களுக்கு தந்த உரிமையை, மாண்புமிகு அம்மாவுக்கு நாம் ஆசையோடு வாஞ்சையோடு தந்த உரிமை, கழகத்தினுடைய நிரந்தர பொதுச் செயலாளர் என்ற உரிமையை அவர் தனக்கென உருவாக்கி கொண்டு தன் வசப்படுத்திக் கொண்டு கழகத்திற்கு மிகப்பெரிய துரோகத்தை, நம்பிக்கை துரோகத்தை அரங்கேற்றினார். சரி, முடிந்து போச்சு. அதற்கு பின்னாலே கழகத்தினுடைய மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் கூட்டத்தை கூட்டி வர இருக்கின்ற சட்டமன்ற தேர்தலில் கழகத்தினுடைய சார்பாக வெற்றி பெறுகின்ற பொழுது பழனிசாமி அவர்களை மீண்டும் முதலமைச்சராக வர வேண்டும் என்று ஒரு கோரிக்கையை அங்கே வைக்கிறார். அந்த கோரிக்கையிலும் பல நாள் பல விவாதங்கள் நடைபெற்றது. நீங்களே முதலமைச்சராக இருந்த பொழுது பேசி சொன்னோம், முன்னமே அறிவித்தால் பல விமர்சனங்களுக்கு நீங்கள் உள்ளாவீர்கள், அதனால் தேர்தலுடைய பாதிக்கும் வெற்றி பாதிக்கும் என்று சொன்ன எவரும் கேட்கவில்லை கேட்கவில்லை. இல்லை இல்லை, இப்பயே அறிவிக்க வேண்டும் என்று சொன்னார். தாந்தோண்டித்தனமாக சர்வாதிகாரத்தை கையில் வைத்துக் கொண்டு ஆளுகின்ற பொறுப்பில் இருந்த முதலமைச்சர் ஆளுகின்ற பொறுப்பில் இருந்து கொண்டு சர்வாதிகாரத்தை கையில் வைத்துக் கொண்டு தான் தான் முதலமைச்சர் என்ற கோரிக்கையை பல்வேறு அவருடைய அறுவடைகள்லாம் வச்சு பேச வச்சார். எவ்வளவு சொல்லி கேட்கிறார், என்ன நடந்தது என்ன நடந்தது? பழனிசாமி சந்தித்த எட்டு தேர்தல்களில் அவர் பொறுப்புக்கு வந்து எட்டு தேர்தல்களில் அவர் தோல்வியை தான் அனைத்து இந்திய அண்ணா முன்னேற்ற கழகத்துக்கு பரிசாக தந்தார் என்பதுதான் வரலாறு. ஊரக உள்ளாட்சி தேர்தலில் தோல்வி, பேரூராட்சி தேர்தலில் தோல்வி, நகராட்சி தேர்தலில் தோல்வி, மாநகராட்சி தேர்தலில் தோல்வி, கழக அமைப்பு தேர்தலில் தோல்வி, இடைத்தேர்தலில் தோல்வி, நாடாளுமன்ற தேர்தல் இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் நடைபெற்றது. இவர்தான் பொறுப்பேற்றுக் கொண்டார். நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்ட முப்பத்தி ஒன்பது இடங்களில் ஒன்னே ஒன்று கண்ணே கண்ணே தேனி நாடாளுமன்றம் தான் வெற்றி பெற்றது. முப்பத்தி எட்டு இடங்களில் தோல்வி. அதற்கு முன்னாலே சட்டமன்ற தேர்தல். இந்த சட்டமன்ற தேர்தலில் எவ்வளவு நாம் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு நன்றாக இருந்தது. அப்பதான் இந்த பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடை கொண்டு வந்தோம். எவ்வளவு சொன்ன கேட்கல. இடஒதுக்கீடு ஒதுக்குவதற்கு மாநில அரசுக்கு அதிகாரம் இருக்கிறது. எப்போது அது தர வேண்டும் என்று உச்ச நீதிமன்றம் ஒரு வழிகாட்டல் வெளியிட்டிருக்கிறது. நிகழ்கால ஜனத்தொகை ஜாதி வாரியாக ஜனத்தொகை எடுக்கப்பட வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டுடைய ஜாதி ஜாதிவாரி கணக்கெடுப்பு தான் நமக்கு இருக்கிறது. ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்ததுனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் எழுபத்தி ஏழு ஜாதிகள் தான் அந்த இருபது சதவீத ஒதுக்கீடுக்குள் இருந்தது. ஆனால் இப்பொழுது நூற்றி ஆறு ஜாதிகள் அந்த ஒதுக்கீடில் இருக்கிறது. நான் எவ்வளவு சொன்னேன், சுப்ரீம் கோர்ட்டுடைய வழிகாட்டுதல் இருக்கிறதுங்க. நம்ம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது ஜனத்தொகை இருக்கிறது, நிகழ்கால ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கப்பட வேண்டும். அப்படி எடுக்கப்பட்ட பொழுது ஒவ்வொரு ஜாதி முன்னூறு நூத்தி ஆறு ஜாதியையும் படித்தவர்கள் எத்தனை பேர் என்று கணக்கெடுக்க வேண்டும், படித்த பட்டதாரிகள் எத்தனை பேர் என்று கணக்கிட வேண்டும், படித்த பட்டதாரிகளில் எத்தனை பேர் அரசாங்க வேலைக்கு சென்றிருக்கிறார்கள் என்று கணக்கிட வேண்டும். இவைகளெல்லாம் எடுத்தால்தான் இந்த சட்டம் செல்லும் என்று எவ்வளவு சொன்னோம், கேட்கவில்லை கேட்கவில்லை. இப்படி செய்து கேட்கவில்லை என்ற காரணத்தினால் நம்முடைய தென் மாவட்டம் மாநில நூற்றி ஆறு ஜாதிக்காரர்கள் அனைத்து இந்திய அண்ணா முன்னேற்ற கழகத்திற்கு வாக்களிக்கவில்லை. அதனால் தான் அந்த சட்டமன்ற தேர்தலில் நாம் தோற்றோம். தேர்தலுக்கு பிறகு நான் சொன்னேன், சில கழகத்தின் சார்பாக சில கொள்கை முடிவுகள் எடுத்ததினால் இந்த தேர்தலில் நாம் தோல்வியடைந்தோம். இந்த தோல்விக்கு பொறுப்பு எடப்பாடி பழனிசாமி தான். பொதுச் செயலாளர் வந்துட்டார். கழகத்தின் சார்பாக நம்முடைய தலைமை கழகத்தில் பேசும்போது என்ன சொன்னாங்க, அவர் சிறப்பு ஆட்சி செய்தார், மக்கள் அவர்தே மீண்டும் முதலமைச்சராக வர வேண்டும் என்று எல்லோரும் நினைக்கிறார்கள்.
அவர்தான் கழகத்துடைய பொதுச் செயலாளர் வர வேண்டும் என்று அங்கே பேசி சொன்னார். எல்லாத்துக்கும் பணத்தை கொடுத்து அங்கே உட்கார வச்சுட்டார். எப்படி கூவாத்தூர்ல எம்எல்ஏக்கெல்லாம் பணத்தை கொடுத்து இவர் முதலமைச்சராக தேர்ந்தெடுத்தாங்களோ அதே மாதிரி தலைமை கழகத்திலே இந்த மாதிரி ஒரு கெட்ட முன்மாதிரி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இதுவரை இல்லை என்று ஒரு புதிய வரலாறு, தவறான வரலாறை நம்முடைய கழகத்தில் புகுத்திக் கொண்டதன் காரணமாக இன்றைக்கு கழகம் பல்வேறு சிக்கல்களை கொண்டிருக்கிறது. அப்பொழுது நாங்கள் இப்ப தர்ம யுத்தம் ஆரம்பிச்சோம். இந்த தர்ம யுத்தம் தொண்டர்களின் உரிமை, அவர்களுக்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தந்த தொண்டர்களின் உரிமை. அந்த தொண்டர்கள் தான் தலைமை கழகத்தில் இருக்கிற பொதுச் செயலாளர் என்ற பதவியை அவர்தான் உருவாக்க வேண்டும், தேர்ந்தெடுக்க வேண்டும். தேர்தல் மூலமாக என்று தந்த உரிமையை பறிக்கின்ற பழனிசாமியை ஒன்று பழனிசாமி பொதுச் செயலாளருக்கு ராஜினாமா செய்ய வேண்டும். இல்லாவிட்டால் தொண்டர் ஒன்றரை கோடி தொண்டர்களும் அவர்.